சங்ககால ஔவை என்ன செய்திருக்கிறாள் என்றால், தகடூரை ஆண்ட அதியமானுக்கும் காஞ்சிபுரத்தை ஆண்ட ஒரு மன்னனுக்கும் இடையிலே போர் வர இருந்தது. அந்த போரை தடுத்து நிற்பதற்காக, தகடூர்னா தர்மபுரிங்க, தர்மபுரி எங்க இருக்கு, காஞ்சிபுரம் எங்க இருக்கு? இப்ப மாதிரி ஃபோர் லைன் டிராபிக் இருக்கா உங்களுக்கு? இந்த மாதிரி வசதியான கார் இருக்கா? தன்னந்தனி காட்டு வழியிலே ஒரு பெண், ஒரு முதிய பெண், எந்த துணை இல்லாம நடந்து காஞ்சிபுரம் மட்டும் வந்திருக்கா. வந்து அந்த மன்னனை பார்த்தால் அவன் தன்னுடைய ஆயுத சாலையை அவ்வைக்கு காட்டுகிறான். புத்தம் புது வாள்கள், புத்தம் புது வேல்கள், புத்தம் புது அம்புகள், அப்படியே ஆயுதமெல்லாம் பல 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 பலன்னு மின்னுது. நான் எவ்வளவு நல்ல ஆயுதம் எல்லாம் வச்சிருக்கேன் பாத்தியா அவ்வையே, தகடூரில் அதிகமான இந்த மாதிரி ஆயுதம் எல்லாம் இருக்கான்னா இல்லப்பா, எல்லா வேலும் உடஞ்சிருக்கு, எல்லா வாளும் ரிப்பேர், வில்லு அம்பு ஒன்னும் சரியில்லை, எல்லாத்தையும் கொண்டு போய் ரிப்பேர் ஷாப்ல போட்டு வச்சிருக்கான் அதியமான் அப்படின்னு படு நக்கலா பதில் சொல்லுகிறாள் அவ்வை. என்ன பொருள் என்றால், உன்னுடைய ஆயுதங்கள்லாம் ஏன் பளபளப்பா இருக்குன்னா, நீ பச்சா, நீ இன்னும் போரே செய்யல நீ, அதனால எல்லாம் ஃப்ரெஷ்ஷா புதுசா இருக்கு. ஆனா எங்க அதியமான் இருக்கானே, போர் செய்து போர் செய்து போர் செய்து ஆயுதங்கள் எல்லாம் உடைந்து இருக்கிறது என்றால் அவனுக்கு அவ்வளவு அனுபவம் இருக்கிறது என்பதை சொல்லாமல் சொன்ன அறிவாளி தான் அவ்வை.